Hi friends, welcome to Dharun Sunthar family. இன்னைக்கு வீடியோவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, உண்மையிலேயே வாடகை வீட்டுக்கு வந்து சொந்த வீட்டுக்கும் வாடகை வீட்டுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்குது. இது நிறைய பேர் என் வீடு இடிஞ்சப்ப நீங்கள் கமெண்டில் சொல்லியிருப்பீங்க. நான் அப்போ நம்பவே இல்லை. உண்மையிலே இப்போ தாங்க நான் நம்புகிறேன். நெசமாகவே எலி விலையாக இருந்தாலும் தனி விலைன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? சொந்த வீட்டில் இருந்தால் அது உண்மையிலே ஒரு மாதிரி நிம்மதியாக தூங்கலாம். கால் நீட்டி எந்த கவலை இல்லாமல், ஒரு குடிக்கிறது கூழாக இருந்தாலும் சரி, பழைய சோறாக இருந்தாலும் சரி, கால் நீட்டி நிம்மதியாக ஒரு மனசில் ஒரு கவலை இல்லாமல் தூங்கினேன் இந்த வீட்டில். உண்மையிலே அங்கே வாடகை வீட்டில் போய் என்னால் நிம்மதியாக ஒரு நாள் தூங்க முடியல. எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, நமக்கு பல இடையூறுகள் இருக்கும் பார்த்தீங்களா? உண்மையிலே நான் என்ன நினச்சேன் தெரியுமா? யூடியூப்பில் வந்தப்போ நம்ம இப்போ வினோத் சங்கீதா அவங்க வீடு கட்டியிருக்காங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி வந்துடலாம்னு நினச்சேன். நெசமா யூடியூப்பில் வந்த உடனே நான் நினச்சது அதுதான். நீங்கள் நம்பினாலும் சரி நம்பலைனாலும் சரி, நிறைய பேர் அப்படித்தானே யூடியூப்பில் இருக்க ஒவ்வொருத்தருமே அப்படித்தான் நினச்சிக்கிட்டு வராங்க. என்னைய முதற்கொண்டு யூடியூப்பில் சம்பளம் வந்துருச்சு அப்படின்னா நிறைய பேர் பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. நம்ம அதுக்கப்புறம் வந்து வீடு கட்டிடலாம், வசதியாக வாழலாம், கஷ்டம் இல்லாமல் இருக்கும் அப்படின்ட்டு. நான் வந்து யூடியூப்புக்குள்ளே வரும்போது வீட்டெல்லாம் நினைக்கல. என் பிள்ளைகளை நல்ல பள்ளிக்கூடம், தனியார் பள்ளிக்கூடத்தில் சேர்த்து விட்டுறலாம், நம்ம தான் கவர்மெண்ட் பள்ளிக்கூடத்தில் படித்தோம், ஒரு 20,000 ரூபா இல்லாமல் ஒரு லேப்டாப் வாங்க முடியாமல் என் காலேஜ் வாழ்க்கையே போச்சு, படிக்க முடியாமல் போயிடுச்சு. மார்க் இருந்தும் என்னால் அப்போ ஒரு லேப்டாப் வாங்க முடியாதனால என்னால் படிக்க முடியாமல் போச்சு. நம்ம பிள்ளைங்க எப்படி இருக்கக்கூடாது, எப்படியாவது யூடியூப்பில் சம்பளம் வாங்கி நம்ம பிள்ளைகளை வந்து ஒரு நல்ல ஸ்கூலில் சேர்த்தரலாம். செவுரு இப்போ விட்டு தாங்க இருந்துச்சு இந்த செவுரு. இப்போ இந்த செவுரு உடஞ்சி தார்பாய் போட்டு வச்சுருக்கமே, இது வந்து அப்போ வந்து வெறும் செவுரு விட்டு தான் இருந்துச்சு. வீடு இடிஞ்சுலாம் விழுகும்னு நான் நினைக்கவே இல்லை. அப்போ வந்து இந்த வீட்டை இந்த செவுரை சரி பண்ணிடலாம் அப்படின்னு நினச்சேன். வீடெல்லாம் கட்டுவோன்னு நான் கனவுல வீடை கட்டிடணுங்கிற ஒரு ஆசை அப்போ எனக்கு இல்லை. செவுரு எப்போ இடிஞ்சு விழுந்துச்சோ அதுலேருந்து தான் இன்னொன்று பாம்பு உள்ளே வந்துக்கிட்டே இருக்கும். நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன்ல. இதனால தான் நம்ம வீடு கட்டணுங்கிற ஒரு ஆசை வந்துச்சு. இன்னைக்கு வினோத் சங்கீதா அவங்கள பார்க்கும்போது எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது உண்மையிலேயே. ஒரு பக்கம் நமக்கு கவலை இருந்தாலும் கவலை இருக்கும்ல ஒவ்வொரு யூடியூபருக்குமே. எனக்கு தெரிஞ்சு நிறைய யூடியூபரு இதில் வந்து நிறைய நிலம் வாங்கியிருக்காங்க, நகை வாங்குறேன்னு போடுவாங்க, வீடு வாங்கியிருக்கேன்னு போடுவாங்க. அப்போல்லாம் நான் எப்படி யூடியூப்பில் இவ்வளோ சம்பளம் வருமா அப்படின்ட்டு எனக்கு உண்மையிலேயே அதிர்ச்சியாக இருக்கும். அவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரே விளாக்காக போடுறாங்க. ஆனால் எனக்கு வந்து இப்போது ஒரு அறிவு கிடையாது. அறிவு கிடையாதுன்னா என்ன மாதிரி நமக்கு சொல்லி கொடுக்க ஆள் கிடையாதுல்ல.
இந்த மாதிரி ஒரே ஜன்னலாக போடுங்க, ஒரே வீடியோவாக போடுங்க நமக்கு சொல்ல ஆள் கிடையாது. இன்றைக்கி என்ன தோணுதோ போடுறது, நாளைக்கு என்ன தோணுதோ போடுறது. இன்றைக்கி சோறு கிடச்சா சாப்பிடுவோம், நாளைக்கு பிரியாணி கிடச்சா இன்றைக்கி பிரியாணி கிடச்சிருச்சு, அந்த மாதிரி சந்தோஷத்தில் என்னைக்கு என்ன மைண்டில் வருதோ அந்த கண்டென்ட்டை போட்டு நான் பாட்டுக்கு போயிடுவேன். இப்போ வினோத் சங்கீதா அவங்க வீட்டை பார்த்தீங்கன்னா பாத்திரம் கழுவ மிஷினு, பீரோவை திறந்தா அது ஒரு அழகாக இருக்குங்க. செவுத்துலேயே ரெண்டு பக்கம் பீரோ இருக்குது. அது விதவிதமாக வச்சுருக்காங்க மனுஷங்க. பாத்திரம் கழுவுறதுக்கு மிஷின் இருக்குன்னு எனக்கெல்லாம் தெரியவே தெரியாது நெசமாக. அவங்க போட்டதுக்கப்புறம் தான் பார்த்துருக்கேன். கேஸ் அடுப்பில் இப்படி இப்படி சுவிட்சை திருகுறாங்க, அது ஒரு அத்தனை சுவிட்சு இருக்குது, அடுப்பு மேலேயே சுவிட்சு இருக்குது. எனக்கு என்ன நெருப்பு வந்தால் இலகுமா இலகிராதா சுவிட்சு அப்படின்னு. சிலிண்டர் எங்கே வச்சுருக்காங்கடான்னு பார்த்தா சிலிண்டரே காணோம். பரவாயில்லைங்க, வீடு சூப்பராக இருக்குது. இந்த டெரஸு கிரஸு பால்கனியா பூரா கண்ணாடி, மாடிப்படி கண்ணாடி, அழகாக இருந்துச்சு அவங்க வீடு. நம்ம கண்ணு பற்ற போது நினச்சிட போகிறாங்க. உண்மையிலே அவங்க சேனல் மாதிரி நல்ல நிறைய சேனலில் இருக்குது. எனக்கு அது மாதிரி அவங்கள மாதிரி எனக்கு அவங்கள ஒரு ரோல் மாடலாக எடுத்துக்கிட்டு அவங்கள மாதிரி வரணும்னு எனக்கு ஒரு ஆசை. நான் கூட என் சேனலை ஒரு 3 லட்ச ரூபாய்க்கு விற்றுருவோமான்னு பார்த்தேன். எங்கள் வீட்டுக்காரர் சொன்னார், இது வந்து காசுக்காக வேண்டாம், இது வந்து உனக்கு ஒரு அடையாளம்னு சொன்னார் என் வீட்டுக்காரர். நம்ம இருக்கிற இப்போ நிலமையில நானும் வீடு கட்டணும்னு ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்கேன்ல, யூடியூப் சம்பளத்தில் செங்கல் கூட வாங்க முடியாது, 100 செங்கல் கூட வாங்க முடியாது. அந்த அளவுக்கு 3 மாசமாக சம்பளம் வரல நான் சொல்லியிருக்கேன். அப்புறம் வந்து இது வந்து எங்களுடைய புலம்பல் கிடையாது. இன்னொன்று நீங்கள் நல்லா யோசிச்சுக்கணும், இதை வந்து புலம்பல் நினைக்காதீங்க. ஏன்னா சம்பளம் வரலேன்னு சொல்கிறது ஒரு கவலை எல்லாருக்குமே இருக்குமா இருக்காதா? ஒவ்வொரு யூடியூபருக்குமே ஒரு 10 ரூபா 15 ரூபா 14 ரூபான்னு சம்பளம் வாங்கிட்டு திடீர்னு வரலைங்கமோ ஒரு கவலை இருக்கும். அதுக்கு உழைக்கணும். என்னால் இப்போதைக்கு அந்த உடல் சூழ்நிலை கிடையாது. 7 மாதம் ஆயிடுச்சு. அப்படிங்கும்போது அந்த உடல் சூழ்நிலை அதுக்கு வந்து ஒத்துழைக்கலை. இதுக்கு முன்னாடி என்னுடைய பழைய வீடியோலாம் பாருங்கள். அப்போ நான் பேசுகிறது நம்ம என்னுடைய நான் பேசுகிற இதே வேறு மாதிரி இருக்கும், ரொம்ப போல்டாக அந்த மாதிரி இருக்கும். இன்னொன்று வந்து எனக்கு யூடியூப்பில் இப்போ யூடியூப்பை திறந்தாலே வர்றது 2 கண்டென்ட்டு தான். ஒன்று வினோத் சங்கீதா வீடு பால் காய்ச்சினது, இன்னொன்று வந்து உதய சுமதி காது ஊற்றுனாங்க பார்த்தீங்களா அந்த வீடியோ. இது ரெண்டும் தாங்க நெசமாகவே யூடியூப்பில் எனக்கு மாறி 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 வருது. இன்னொன்று வந்து எப்படி வருதுன்னா, அந்த மாமா வித்து பாமாவா, மாமா வித்து பப்பி மாவா, எனக்கு பேர் தெரில, மகளுக்கு கல்யாணம் கல்யாணம் போடுவாங்கல்ல அந்த சேனல் வந்து இவங்க வீட்டுக்கு பால் காய்ச்சிக்கு போகிற மாதிரியும், அவங்க இவங்க வீட்டுக்கு ஏதோ பத்திரிக்கை கொடுக்க வர்ற மாதிரி இந்த வீடியோ வருது ஒன்று. இன்னொன்று வந்து உதயாசுமதி வீட்டுக்கு பால் காய்ச்சிக்கு போகிறோம், சி காது குத்துக்கு போகிறோம் அப்படின்ட்டு போடுற வீடியோ. இந்த ரெண்டு தான் உண்மையிலே எனக்கு மாற்றி மாற்றி வருது. உங்களுக்கெல்லாம் எப்படி வருதுன்னு சொல்லுங்கள். இன்னொன்று அம்மா கைப்பக்குவம் சேனலு, அது ரொம்ப நாளாக எனக்கு வரல நோட்டிஃபிகேஷன். இப்போ வருது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க கட்டின புது வீட்டிலேருந்து பழைய வீட்டுக்கு வர்ற மாதிரி. ஆக மொத்தம் யூடியூப்பில் வந்து எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு கண்டென்ட் போட்டு உண்மையிலேயே அவங்கெல்லாம் ஆரம்பித்த புதுசில் எப்படி இருக்காங்கன்னு நான் ரொம்ப நாளாக பார்த்துருக்கேன். வினோத் சங்கீதா ஆரம்பித்த புதுசில், அப்புறம் வினோத் சீதா, அந்த ரெண்டு சேனலுமே எனக்கு ரொம்ப பிடிக்கும். எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, அவங்க வந்து ஏழ்மையாக நம்மளை மாதிரி ரொம்ப அடித்தளத்துலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக மேலே ஏறி வந்திருக்காங்க. அவங்களுக்கு வந்து குடும்ப பின்னணி சப்போர்ட் இருக்குது. அவங்க வீட்டுக்காரங்க, அவங்க மாமியார், அவங்க அம்மா, இந்த மாதிரி குடும்பத்தோடு உழைக்கிறாங்க பார்த்தீங்களா. குடும்பத்தோட வினோத் சங்கீதெல்லாம் அவங்க ஃபேமிலியோட முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா தோட்டத்தில் காய் பறிக்கிறது, அம்மா வீட்டுக்கு போகிறேன், அம்மா வீட்டிலேருந்து இது கொண்டு வந்தேன் அது கொண்டு வந்தேன் அப்படி போட்டுக்கிட்டே இருப்பாங்க பாருங்கள். எனக்கெல்லாம் ஆசையாக இருக்கும். நான் சேனல் ஆரம்பித்தப்ப எங்கள் அம்மா இல்லை, செத்து போச்சு. எங்கள் அம்மா சாகையில் 55 வயசு. இது அது நமக்கு போக்கடம் இல்லை. நமக்கு வீட்லேயும் சப்போர்ட்டுக்கு ஆள் கிடையாது. வீடியோவில் அந்த மாதிரி அவங்க குடும்பத்தோட ஜாலியாக எடுத்து போடுறாங்களே, எனக்கெல்லாம் உண்மையிலே ஆசை. எனக்கு வந்து அந்த அந்த சப்போர்ட் இல்லாதனால என்னால் அந்த மாதிரி போட முடியல. உண்மையிலேயே எனக்கு பிடிச்ச இவங்கள மாதிரிலாம் முன்னேறி வரணும்னு எனக்கு ஆசையாக இருக்குது. ஆனால் எனக்கு என்ன அந்த ஒரு திறமை இல்லை. எனக்கு எப்படி வீடியோ எடுக்கணுங்கிற ஒரு ஐடியா இல்லை, சொல்லித்தர ஆள் இல்லை. இதுதான் உண்மை. அவங்கள மாதிரி நானும் வரணும்னு ஆசை மட்டும் இருக்குது. சரி, நம்மளால் வர முடியல, அவங்கள பார்த்து சந்தோஷப்பட்டுக்கிறோமே. உங்களுக்கும் அவங்கள பிடிக்கும்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். அவங்கள மாதிரி நானும் சீக்கிரம் முன்னேறி வரணும்னு எனக்கு ஒரு ஆசை இருக்குது. ஆனால் இப்போ முடியாது, குழந்தையெல்லாம் பிறக்கட்டும், அதுக்கப்புறம் பார்த்துக்குறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வழக்கம் போல் ஒரு லைக் போட்டு விடுங்க. டாட்டா, பாய்.